Hi friends, welcome back to Devi's Diary. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஈஸியான பிரிஞ்சி சாதம் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா சூடானதும் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி சேர்த்தா போதும். இது நல்லா வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸை இதில் சேர்த்துக்கலாம். நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன்னா கேப்சிகம், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே கால் டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நம் நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வந்தால் போதும், நம்மளுடைய பிரிஞ்சி சாதம் ரெடி. இது வந்துட்டு நல்லா வார்ம் ஆன பிறகு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு ப்ரெட்டு ஃப்ரை பண்ணி போட்டிருக்கேன். இது இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. Please subscribe my channel. Thanks for வாட்சிங். பாய்.